Hi friends, welcome to Atman Tech. இன்ட்ரெஸ்டிங்கான news எல்லாமே வந்து வீடியோவாக இந்த சேனலில் அப்லோட் பண்ணிகிட்ருக்கேன். மறக்காமல் வீடியோ பார்க்குறவங்க எல்லாருமே வந்துட்டு அந்த சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்போ தான் உங்களுக்கு அடுத்தடுத்த வீடியோ வந்து நோட்டிஃபிகேஷனாக வரும். இப்போது ஐஆர் ஐஆர்சிடிசியில் வந்து ஒரு மிகப்பெரிய அப்டேட் ஒன்று விட்ருக்காங்க. என்ன அப்படின்னா, ரயில் பயணத்துக்காக ஒரு ஆப் வந்து லான்ச் பண்ண போகிறாங்க. அந்த ஆப்பில் என்னென்னலாம் இருக்கும் அப்படின்னு நான் சொல்கிறேன். IRCTC ரயில் கனெக்ட், முன்பதிவு இல்லாத டிக்கெட் விநியோகம், ரயில் மதாத், தேசிய ரயில் விசாரணை கட்டமைப்பு ஆகிய எல்லா தளங்களுமே வந்து ஒரே ஒரு ஆப்பில் வந்துட்டு இனிமேல் வரப்போகுது. பயணிகளின் வசதிக்காக ஒருங்கிணைந்த ஆப் ஒன்றை வந்து அறிமுகம் செய்வதற்கான முயற்சிகளில் இந்திய ரயில்வே துறை வந்து இப்போ முன்னே முன்னெச்சரிக்கை எடுத்துகிட்ருக்காங்க. அதாவது சூப்பர் ஆப் அப்படின்ற ஒரு பெயரில் இந்திய இந்த புதிய ஆப் வந்து அறிமுகம் செய்ய போகிறாங்க. இதில் என்னென்னலாம் இருக்கும் அப்படின்னா, பொதுமக்களுக்கு சுலபமான வகையில் அனைத்து சேவைகளையும் அணுகும் சூழல் வந்து உருவாக்க மத்திய அரசு வந்து இந்த நடவடிக்கை எடுத்துகிட்டு இருக்காங்க. இதில் என்னென்ன இருக்கும் அப்படின்னா, டிக்கெட் முன்பதிவு, பிஎன்ஆர் ஸ்டேட்டஸு மற்றும் ரயில்களின் இயக்க நிலை போன்றவற்றை கண்டறிய இந்த புதிய ஆப் வந்து உதவியாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு IRCTC படி அனௌன்ஸ் வந்து அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. ரயில்வே சேவை தொடர்பாக ஏற்கனவே வந்து பலவிதமான ஆப் வந்து ப்ளே ஸ்டோரில் இருக்குது. ஆனால் அந்த ஆப் எல்லாமே அந்தந்த ஃபெசிலிட்டிஸ்க்கு வந்து தனித்தனியாக ஆப் வந்து நம்ம டவுன்லோட் பண்ணிகிட்ருப்போம். அதை ஓவர் கம் பண்ணுற மாதிரி எல்லா ஃபெசிலிட்டிஸுமே ஒரே ஆப்பில் வந்து வர மாதிரி வந்து இப்போ கொண்டு வர போகிறாங்க. IRCTC ரயில் கனெக்ட், முன்பதிவு இல்லாத டிக்கெட் விநியோகம், ரயில் மதாத், தேசிய ரயில் விசாரணை கட்டமைப்பு ஆகிய தளங்கள் வந்து புதிய சூப்பர் ஆப்பில் வந்து இடம்பெறும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. வெவ்வேறு பயன்பாடுக்காக வெவ்வேறு ஆப்களை பதிவிறக்கம் செய்கின்ற சூழல் வந்து இனிமேல் இருக்காது. ஒரே ஆப்பில் எல்லா வேலை சேவைகளையும் நம்ம வந்து பெற முடியும்னு சொல்லியிருக்காங்க. மத்திய ரயில்வே தகவல் கட்டமைப்பின் துறையின் மேற்பார்வையில் கீழே புதிய ஆப் வந்து மேம்பாடு நடவடிக்கை வந்து எடுத்து இந்த ஆப்பை வந்து லான்ச் பண்ண போகிறாங்க. சூப்பர் ஆப் கட்டமைப்பு மற்றும் மூன்று ஆண்டுகளுக்கு அதனை இயக்குவது ஆகிய தேவைகளுக்காக இந்திய ரயில்வே வந்து சுமார் தொண்ணூறு கோடி ரூபா வந்து முதலீடு பண்ணியிருக்காங்க. இது வந்து பய பல பயணிகளோட கருத்துக்களை கேட்டு அதனோட அடிப்படையில் இந்த சூப்பர் ஆப்பை வந்து கட்டமைச்சிட்டு இருக்காங்க. டிஜிட்டல் சேவைகளை சார்ந்த ரயில்வே துறையின் செயல்பாடுகளை மேம்படுத்தும் வகையில் புதிய ஆப் வந்து இருக்கும் அப்படின்னு வந்து மக்கள் மக்களும் வந்து எதிர்பார்த்துட்ருக்காங்க. தற்போதைய சூழலில் வந்து IRCTC ரயில் கனெக்ட் என்ற ஆப் தான் வந்து மிகவும் வந்து அதிகமாக மக்களால் பயன்படுத்தப்பட்டு வருகிறது. அது இல்லாமல் சுமார் நூறு மில்லியனுக்கும் அதிகமான முறை வந்து இந்த ஆப் வந்து டவுன்லோடும் பண்ணியிருக்காங்க. அதே போல் ரயில் மாதா, யூடிஎஸ்ஸு, IRCTC ஆப் போன்ற ஆப்களும் வந்து மக்கள் வந்து அதிகம் வந்து பயன்படுத்துகிறாங்க. இந்த ஆப் எல்லாமே வந்து கம்பைன் பண்ணி ஒரே ஒரு ஆப்பில் வந்துட்டு எல்லா ஃபெசிலிட்டிஸுமே எல்லா வெப்சைட்டுமே வந்து நம்ம யூஸ் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த சூப்பர் ஆப்புன்னு ஒரு ஆப் வந்து இந்திய ரயில்வே வந்து லான்ச் பண்ண போகிறாங்க. இதில் வந்து டிக்கெட்டும் புக் பண்ணிக்கலாம். ரயில் வந்து எந்த ஸ்டேஷன்லேருந்து எந்த ஸ்டேஷன் வரையும் போகுது, ரயில் எப்போ இருக்குது, டிக்கெட் இருக்கா இல்லையா, கன்ஃபார்ம் டிக்கெட்டு எல்லாமே வந்து நீங்கள் செக் பண்ணிக்கலாம்.
இந்த ஆப் வந்து கூடிய சீக்கிரத்துலேயே வந்து லான்ச் பண்ணிடுவாங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், மறக்காமல் இந்த சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த நியூஸை வந்து உங்கள் ஃப்ரெண்ட்ஸும் வந்து ரயிலில் பயணிக்கிறவங்க இருந்தால் அந்த வீடியோவை உங்களுக்கு உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள். Okay friends, thank you.